வணக்கம் சகோதரி, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
என்னுடைய பெயர் வந்து அன்னலட்சுமி. நான் நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்கேன். நான் நாம் தமிழர் கட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகள், என் கணவர் எல்லாரும் சேர்ந்து தான் இதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறேங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள அரசியலை பொறுத்த வரைக்கும் லஞ்சம், ஊழல், கட்ட பஞ்சாயத்து, கொலை, கொள்ளை இப்படி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு தூய அரசியலை முன்னெடுத்து செல்றது எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மட்டும்தான். அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை முன்னெடுத்து செல்றாரு அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெருமையான ஒரு விஷயம். எங்களுடைய பிள்ளைகளும் இப்போ அதை வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமையில எங்கள் பிள்ளைகள் இப்போ வந்துட்டாங்க. 18 வயசு நிரம்பிருச்சு. முதல் வாக்காக நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துறாங்கிற ஒரு பெருமையும் எங்களுக்கு இருக்கு. அடுத்தடுத்து வர்ற தலைமுறைகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுத்துட்டு இளைஞர்கள் வாராங்கங்கும் போது மிகப்பெரிய பெருமிதமாகவும் இருக்குண்ணே.
நாம் தமிழர் கட்சின்னு நான் சொல்லலை, பொதுவாகவே ஊடகத்தில் வந்து இது வந்து சுட்டி காட்டுறாங்க, இது தவறு அப்படின்றாங்க. ஆனால் அவங்க பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தலுக்கும் தாக்குதலுக்குமா ஆளாக்கப்படுறாங்க.
அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பின்புலத்துல வந்து பணபலமோ இல்லை அரசியல் பின்புலமோ யாருக்கும் கிடையாது. நாங்கள் எங்களுடைய உழைப்புல நோட்டீஸ் ஒட்டுறோம், எங்களுடைய பரப்புரையை நாங்கள் எங்களுடைய கைகாசை போட்டே செய்கிறோம். அப்படி செய்யும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, களத்துல இதுவரைக்கும் வேலை பார்க்காம இருந்த திராவிட கட்சிகள் இவன் வேலை பார்க்கும் போது மக்களிடையே போய் செல்றான். அப்ப இதை வந்து நம்ம தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்னா அடாவடி பண்ணணும். அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயங்க அதுதான், அடாவடி பண்ணணும். ஒரு சுவரொட்டி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒட்டுறாங்கன்னா அங்க போய் அவங்கள அனாவசியமான பேச்சுகள் பேசி அவங்கள தாக்கி அவங்கள காயப்படுத்தணும். இல்ல அவங்களுக்கு மிகப்பெரிய இடையூறாக இருந்தா நீங்க இப்பவுமே சமீபத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை தக்கலை ஒன்றிய தலைவர் நம்ம அண்ணன் சேவியரை வந்து துள்ள துடிக்க படுகொலை செய்தார்கள். ஏன்னா அவங்களுடைய ஒரே நோக்கம் அவர்களை தட்டி கேட்க கூடாது அப்படிங்கிற ஒரே இதுலதான் இருக்காங்க. அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, அவங்களுடைய தலைமை அப்படி, நம்ம அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும் போது இவர்கள் எல்லாம் துடைத்து எரியப்படுவார்கள் என்பதும் இதன் மூலம் சொல்கிறேன்.
இப்போ நடுநிலைவாதிகள் சொல்லிட்டு நிறைய ஊடகங்களும் இருக்கிறாங்க, யூடியூபரும் இருக்கிறாங்க. இவங்க வந்து இதை பற்றி எதுவும் பேசவும் இல்லை. அதே போல் வேற கட்சி சம்பந்தமாக இருக்கிறவங்களும் பேசலை. நடுநிலை ஊடகன்றவங்க யாருமே பேசலை.
அதாவது இதுல சொல்ல போனா ஒரே ஒரு விஷயம் மாற்று இதா நான் சொல்றேன். இதே நிலைமை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு திமுக ஒன்றிய செயலாளரை படுகொலை செய்திருந்தால் இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் எந்த அளவுல சம்பித்து இருக்கும். ஒரு இடத்துலயும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்து காவல்துறை இருக்க விடாது, குண்டாஸ் போட்டு உள்ள தள்ளி இருப்பாங்க.
திமுகவோட ஒன்றியத்திலிருந்து, வட்டத்திலிருந்து, மாவட்டத்திலிருந்து, அமைச்சர்ல இருந்து மனோ தங்கராஜ் முதற்கொண்டு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், பஸ் மறியல், பஸ் உடைப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி இருப்பாங்க. ஆனால் படுகொலை செய்யப்பட்டது நாம் தமிழர் கட்சி பிள்ளையில், அது ஒரு கள போராளி என்பதால். மற்ற ஊடகங்கள் ஏன் பேசவில்லை என்றால் திமுக ஆளும் கட்சி, இது ஒரு மிக சாதாரண விஷயம்தான். திமுக ஆளும் கட்சி, பாராளுமன்ற தேர்தல் நெருங்குகிறது, எல்லாத்துக்கும் வாய்ப்பூட்டு போட்டு விட்டார்கள். அது ஊடகத்துக்காக இருக்கட்டும், இல்ல காவல்துறைக்காக இருக்கட்டும், அங்குள்ள மாவட்ட ஆட்சியருக்காக இருக்கட்டும், பூட்டு போட்டு விட்டார்கள். ஆனா எங்கள் அண்ணன் அதையும் மீறி தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு போய் அனைத்து மாவட்டத்திலேயும் ஒரு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் எடுத்தாப்புல 26ஆம் தேதி எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் அங்க முழங்கினார்கள் கண்டனத்தை. சொன்ன ஒரே விஷயம், ஒரு திமுகவால துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்ட சேவியர் கொலைக்கு அந்த திமுக ஒன்றிய செயலாளரை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கம்தான். வலியவருக்கு ஒரு சட்டம், எளியவருக்கு ஒரு சட்டம் என்பது இங்க கிடையாது. ஐயா அம்பேத்கர் அவர்களே என்ன சொல்றாரு? சட்டத்துக்காண்டி மக்கள் கிடையாது, மக்களுக்காக தான் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனா இங்க ஆட்சியும் அதிகாரமும் எப்படி இருக்கிறது என்றால் ஜனநாயகத்தின் குதவலையை நெருக்கும்படிதான். சொல்லுரிமை கிடையாது, கருத்துரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. முகநூலில் ஒரு நாம் தமிழர் கட்சி தம்பி திமுக செய்யக்கூடிய அவலங்களையும் செய்யக்கூடிய ஊழல்களையும் சுட்டி காமிச்சார் என்பதற்காக 15 நாட்கள் சிறையில் அடைத்தார்கள் காளி என்கிற நமது ஒரு சகோதரரை. ஆனா இதே இது துள்ள துடிக்க படுகொலை செய்த ரமேஷ் பாபு வழக்கறிஞரை தற்காலிக நீக்கம், இது மிகப்பெரிய தண்டனை அல்லவா திமுக கட்சியோட மேலிடத்துக்கு. தற்காலிக நீக்கம் என்பது ஒரு அடிப்படையில இருந்து தூக்கி எறியல, தொடச்சி எறியல அவங்க கட்சியில இருந்து தற்காலிக நீக்கம் மட்டும் தான் செய்திருக்கிறார்கள். இன்றளவும் ஒரு தனிப்படை அமைக்கல, அவரை கைது பண்றதுக்கு எந்த ஒரு செயல்பாடுகளும் செய்யல. அப்போ இது எங்க இருந்து ஜனநாயகம் இருக்கு? அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னார்கள்? எல்லாத்துக்கும் கருத்து உரிமை கொடுங்கள், பேச்சுரிமை கொடுங்கள், சொல் உரிமை கொடுங்கள், எழுத்துரிமை கொடுங்கள் என்று வாய்க்கு வாய் பேசினார் நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அக்கா அவர்களும். ஆனா இப்போ அந்த வாய்கள்லாம் எங்க போய் வாடகைக்கு போயிட்டா என்னமோ தெரியல. அப்போ நிலைமைகள் எப்படி இருக்கு? ஆனா இதெல்லாம் தட்டி கேட்கல. எங்க அண்ணன் செந்தமிழ் சீமானா இருக்கிறார்கள், நாங்கள் நாம் தமிழர் கட்சி தங்கை தம்பிகள் இருக்கிறார்கள், கட்டாயம் இதை விட மாட்டோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு எதுலையுமே கிடையாது. வருமுன் காப்போம் என்பது வந்து ஒரு நோய் வருவதற்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டா இந்த நோய் வராதுங்கிற ஒரு இது பழைய காலத்து நம்ம பாட்டி முறை இருக்கு. அதே போல சட்டம் ஒழுங்கை பின்பற்றினால் இந்த மாதிரி அவலங்கள் எதுவுமே நடக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ ஒரு ஊடகவியலாளர், ஒரு 7 நியூஸ் தொலைக்காட்சியில உள்ளவர் வந்து ஒரு காவல்துறைக்கு பேசுறாரு, அண்ணன் எனக்கு வந்து இப்படி வந்துட்டாங்க, அவங்க பேசுற இதை பதபதைக்குது நம்மளுக்கு, வந்துட்டாங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்காங்க. அவர் எதிர்த்தரப்புல உள்ளவருக்கு உள்ள காவல்துறையோட பேச்சு ஒரு பதட்டம் கிடையாது. ஏ என்ன சொல்லி எனக்கு கேட்கல, எனக்கு கேட்கல, உனக்கு அவர் அலட்சியமாங்காங்க. அப்ப இந்த அலட்சிய போக்குக்கு காரணம் யாருன்னா ஐயா முதலமைச்சர் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு கீழே இயங்கக்கூடிய காவல்துறை ஒரு சரியான நடவடிக்கைக்கு உட்பட்டு யாரும் இல்லை. நாங்க முன்ன காலத்துல பார்க்கும்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காவலர்கள்லாம் நிறைய பேர் வந்து என்னன்னா ஒரு தவறு யாரு செய்தாலும் அது யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு என்று விசாரிச்சுட்டு தான் அவங்க மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்களே தவிர இப்போ அப்படி கிடையாது. நீ திமுகவா இருந்தால் கொலை பண்ணினாலும் சரி, கற்பழித்தாலும் சரி, அடுத்த வீட்டை ஆட்டோ போட்டாலும் சரி, உன் மேல வழக்கு கிடையாது. நீ கஞ்சா வித்தாலும் சரி, கொள்ளையடித்தாலும் சரி, உன் மேல வழக்கு கிடையாது. அதே இது பாமர மக்களா இருந்தா உடனே அவங்கள வந்து வீட்டை சூறையாடுறது, இல்ல ஒரு கடையில ஒரு ரோட்டு கடையில ஒண்ணுத்துக்கு வழி இல்லாம ஒரு இது வச்சிருப்பாங்க, தள்ளு வண்டியில சாப்பாடு வித்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் லஞ்சம் கேட்டு அவங்க கிட்ட போய் சண்டையிட்டு அவங்க கடையை அடிச்சு நொறுக்குன இதுவுமே நம்ம பார்த்திருக்கோம் காவல்துறையினால. இப்படி அச்சுறுத்துனா காவல்துறை தமிழ்நாட்டுல சரியா இருந்தா, சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தால், தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் இந்த மாதிரி அவல நிலையங்கள் நடைபெறாம இருக்கும் என்பது என்னுடைய இது.
இப்போ நாகர்கோயிலில் வந்து நீங்கள் போராட்டம் அறிவிச்சிருந்தீங்க, அந்த சீமான் அவர்கள் வந்து போராட்டம் இருக்காங்க. ஆனால் அது வந்து இத்தனை நாள் கழிச்சு வந்து அந்நிய முதல் நாள் வந்து அதை ரத்து பண்ணியிருக்காங்க, அந்த போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு. அது மீறி தான் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அதாவது முத நாள் அண்ணன் சேவியர் அவர்கள் இறக்கும் போது என்னன்னா, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், வழக்கறிஞர் பாசறைகள் எல்லாருமே அந்த இடத்துல ஒன்று கூடி அந்த உடலை வந்து நாங்கள் வாங்க மாட்டோம், எங்க அண்ணனுக்கு நீதி கிடைக்கணும், கொலை செய்தவர்கள் வந்து கைது ஆகணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கில தான் எங்களுடைய தம்பிமார்கள், அண்ணன்மார்கள், எங்கள் தங்கைகள் எல்லாருமே நின்று போராடினது. அண்ணனுக்கு இங்க வர தடை. அதையும் மீறி 26ஆம் தேதி அண்ணன் வந்து நான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவேன், நீங்க அன்னைக்கு கைது பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு அறிக்கையை வெளியிடுறாப்புல. 25ஆம் தேதி நைட்டு இரவு 12 மணிக்கு காவல்துறையினால அந்த ஆர்ப்பாட்டமானது ரத்து செய்யப்படுகிறது. உங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், சீமான் அவர்கள் உள்ளே இங்கே நுழையக்கூடாது அப்படி என்று சொல்கிறார்கள் காவல்துறையிலிருந்து. அப்போ எங்க அண்ணன் ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீ என்னனாலும் பண்ணு, என்ன தடை அதை உடை, அதுதான் எங்களுடைய வழக்கம். அந்த தடையை மீறி நான் அங்க வந்து நிப்பேன், என் தம்பிக்காண்டி நிப்பேன், என் தங்கைகளுக்காண்டி நான் நிப்பேன், உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, நாங்கள் எந்த ஒரு என்ன கைது பண்ண முடியுமா கைது பண்ணு, பாளையங்கோட்டை சிறையை நிரப்பியா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா என்னுடைய இதுவே வந்து ஆல்ரெடி வந்து என்னன்னா லேட்டு, எங்க அண்ணன் வந்ததே ஆல்ரெடி லேட்டுனா, ஏன்னா மிகப்பெரிய சிக்கல், வர முடியாத அளவுக்கு உள்ள சூழல். அதையும் தாண்டி அந்த இடத்துக்கு வரும்போது ரத்து செய்யப்பட்டு பல டிஜிபிகள், எஸ்பிக்கள் ஃபுல்லா ஸ்போர்ட்ஸை போய் இறக்கி அவர் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை இருக்கும்போது அதையும் தாண்டி எங்க அண்ணன் வந்தாரு பத்திலா, அதுதான் மாசு.
நாம் தமிழர் கட்சினா இளைஞர்கள் நிறைய கூடுறாங்க. இதை வச்சுதான் திமுக வந்து இரண்டாவது இளைஞர் அணி மாநாடு நடத்தினாங்களா சேலத்தில்?
கட்டாயனா. ஏன்னா இது எப்படின்னா, நாங்க சுற்றுச்சூழல் பாசறைன்னு வச்சோம். உடனே அவங்க காப்பி பண்ணி என்ன பண்ணாங்க, திமுகவுடைய சுற்றுச்சூழல் பாசறைன்னு வச்சாங்க. நாங்க இளைஞர் பாசறை, இளைஞர்களுக்கான ஒரு மாநாடு, இளைஞர்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறைன்னு நடத்தும் போது தூத்துக்குடியை சார்ந்த அக்கா கீதா ஜீவன் அவர்கள் மகளிர் பாசறைக்கு ஒரு பயிற்சி பட்டறை நடத்தினாங்க. இளைஞர் பாசறைக்கு ஐயா உதயநிதி இங்கே தூத்துக்குடி தான் வந்தாங்க. தூத்துக்குடி வந்து இளைஞர்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை நடத்தினாங்க. நாங்கள் சுற்றுச்சூழல் பாசறை பல கோடி பனை விதைகளை நடுறதுக்கு உள்ள இது பண்ணோம். ஆனால் திமுகவுடைய சுற்றுச்சூழல் பாசறை இன்னை வரைக்கும் ஒரு மரத்தை நடலை, ஒரு மரத்தை கூட நடலை. ஆனால் அவங்களுக்கு என்னன்னா வருங்காலங்களில் வந்து இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி படையெடுக்காங்க, அதுல இருந்து மடைமாற்றம் நம்ம பண்ணணுங்கிறதுக்காண்டி தான் அவங்க என்னன்னா மாநாடே போட்டது. அந்த மாநாடை வந்து மிகப்பெரிய படு தோல்விதான் அடைஞ்சது. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு மாநாட்டில் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் பேசிக்கொண்டு இருக்கும்போது எல்லாரும் உட்காந்து சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அந்த திமுக கட்சியில வந்து முக்கியத்துவம் இருந்திருக்கும் அவருடைய பேச்சுக்கு. ஏன்னா அங்கே கருத்தியல் கிடையாது, அங்க ஆக்கப்பூர்வமான எந்த கொள்கையும் கிடையாது. ஆனா எங்க அண்ணன் இன்னைக்கு பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்க, கண் சிமிட்டாமல் அவர் என்ன அடுத்தடுத்து என்ன கருத்தை வைப்பார்கள் அப்படிங்கிறது கண் சிமிட்டாமல் குடும்பம் குடும்பமாக வந்து பார்த்தோமே, இதுதான் தமிழ் புரட்சி, தமிழ் தேசிய அரசியலே இனிமே தமிழ்நாட்டில் ஒரு ஒரு புரட்சியை புரட்டி போடக்கூடிய அரசியல் எங்க அண்ணன் நாம் தமிழர் கட்சி அரசியல் மட்டும்தான்.
இன்னும் ஒரு சுற்றுப்பயணம் வர்றாரு சீமான் அவர்கள். இப்போ 3 நாள் இந்த ரெண்டாவது கட்ட சுற்றுப்பயணம் போல இருக்கு.
ஆமா.
இதுல வந்து வேட்பாளர்கள் அறிமுகம், அதாவது தேர்வு செஞ்சிருக்கு.
தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பாராளுமன்ற வேட்பாளரை திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அறிவிச்சிருக்காப்புல பெண் வேட்பாளராக. இது அடுத்த கட்ட நகர்வு என்னன்னா, ஒவ்வொரு கிராம பகுதிகளுக்கும் நம்ம உள்ளே போய் நம்மளுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, எங்களுடைய சின்னம் என்ன, எங்களுடைய அண்ணனுடைய எண்ணம் என்ன என்பதை கொண்டு உள்ள விளக்கி எல்லாத்தையுமே வாக்கா மாற்றி ஒரு அதிகாரத்துக்கு நம்ம பிள்ளைகள் போகணும். நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் புலி பாய்ச்சல் இருக்குங்கிறதையும் நாங்கள் அடுத்த கட்டமாக கொண்டு போவோம்.
இப்போ வர்ற 24 1 கோடி வாக்கு இலக்கு
இல்லை, 1 கோடிங்கிறது வந்து அண்ணனுடைய இலக்கு, எங்களுடைய இலக்கு அதற்கு மேலுதான் நாங்கள் கொண்டு போவோம்.
மேல்.
ஏன்னா தம்பி தங்கைகள் வந்து அந்த அளவுக்கு வெறி கொண்டு இருக்கோம். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நபர்களாவது நாடாளுமன்றத்தில் பிரபாகரன் அண்ணன் தலைவர் பிரபாகரின் சார்பிலும் அண்ணனுடைய சார்பிலும் புலிப்பாய்ச்சலோடு நாடாளுமன்றத்தில் கூட எங்களுடைய கரிசனை இருக்குங்கிறதையும் நான் இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறேன்.
நன்றி.
நன்றிண்ணா.